குறைந்தபட்ச ஊதிய சட்டத்தின் கீழ் துப்புரவு தொழிலாளர்களுக்கு சம்பளம் வழங்க வேண்டும் என வலியுறுத்தி துப்புரவு தொழிலாளர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அரியலூர் நகராட்சி அலுவலகம் முன்பு AITUC தொழிற்சங்கத்தின் சார்பில் பல்வேறு கோரிக்கைகளை நிறைவேற்றிட வலியுறுத்தி துப்புரவு தொழிலாளர்கள் AITUC மாநில செயலாளர் தண்டபாணி தலைமையில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் மாவட்ட ஆட்சியர் அறிவித்த 31 மாத தினக்கூலி அரியர் பணத்தை உடனடியாக வழங்கிட வேண்டும் எனவும், மழைக்கோட், கையுறை, சோப்பு உள்ளிட்ட பாதுகாப்பு உபகரணங்களை வழங்கிட வேண்டும், ஒவ்வொரு நாளும் வேலை நேரத்தை மாற்றிக் கொண்டிருக்கும் போக்கை கைவிட வேண்டும், துப்புரவு தொழிலாளர்களுக்கு சொந்த குடியிருப்பு வசதி கட்டிக் கொடுக்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஆர்ப்பாட்டத்தில் துப்புரவு தொழிலாளர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். நன்றி.
நகராட்சி நிர்வாகம் படி
அரசாணை 62 படி
நிர்ணயம் செய்த ஊதியத்தை
நிர்ணயம் செய்த ஊதியத்தை
வழங்க மறுக்கும் நகராட்சியை
வழங்க மறுக்கும் நகராட்சி.
தொழிலாளர்களை வஞ்சிக்காதே.
தொழிலாளர்களை வஞ்சிக்காதே.
30 நாள் வேலை செய்தும்
30 நாள் வேலை செய்தும்
26 நாள் சம்பளமே.
26 நாள் ஒப்பந்த தொழிலாளிக்கும்
தொழிலாளிக்கும் சட்டப்பூர்வ ES சட்டை, சட்டப்பூர்வ ES சட்டை
சட்டப்பூர்வ ESI அட்டை
ஒப்பந்த தொழிலாளிக்கு வழங்கிடு.
ஒப்பந்த.